நிஜமாவே இது தங்கம் தானா, இல்லை வைரம் விலைக்கு விற்கிறாங்களா? பத்து கிராம் தங்கம் இன்னைக்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் தொட்டுடுச்சு. என்ன நடக்குது இங்கே? முதல் காரணம் போர் மேகங்கள். அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான போர் பதற்றம் உலகையே உலுக்கிட்டு இருக்கு. போர் வரும்போது முதலீட்டாளர்கள் பயந்து போய் தங்கள் பணத்தை தங்கம் மேலே போடுறாங்க. அதனால தான் விலை எகிறுது. இரண்டாவது காரணம், அமெரிக்க டாலரின் மதிப்பு நான்கு வருஷத்துல இல்லாத அளவுக்கு சரிஞ்சு கிடக்கு. டாலர் வீழ்ந்தா தங்கம் விலை ஏறும். இதுதான் பொருளாதார விதி. இப்போ அதுதான் நடந்துட்டு இருக்கு. தங்கம் மட்டும் இல்லைங்க, வெள்ளியும் இன்னைக்கு ஒரு கிலோ நான்கு லட்சம் ரூபாயை தாண்டி சாதனை படைச்சிருக்கு. உலகளாவிய பொருளாதார நிச்சயமற்ற தன்மை தான் இந்த அசுர வளர்ச்சிக்கு முக்கிய காரணம். இப்போ இருக்கிற சூழல்ல தங்கம் வாங்குறது லாபமா, இல்ல விலை இன்னும் குறையுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை Follow பண்ணிக்கோங்க.